Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் ரொம்பவே கோவமா சாரதா கிட்ட போகிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் என்ன முடிவுனாலும் எடுக்கலாமான்றாங்க. இங்கே பாரு, எதா இருந்தாலும் இந்த வீட்டை தாண்டி போய் பேசுன்றாங்க. எனக்கு இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்குது, என்னுடைய மனைவி இங்கே இருக்கா, அப்போ எனக்கும் இதில் உரிமை இருக்குது. நீங்கள் என்ன ஆயிரம் அசிங்கப்படுத்துங்க அவமானப்படுத்துங்க, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது. நீங்கள் எந்த தைரியத்தில் என் பொண்டாட்டியை அடிச்சிங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பார், உனக்கு பொண்டாட்டின்னு சொல்றியே, எந்த உரிமையில நீ அவ சொல்றேன்னு சொல்றாங்க. அவ என் பொண்டாட்டி, அதுக்கான ஆதாரம் அவ கழுத்துல நான் கட்டின தாலி அவ வச்சிட்டு இருக்கா. இப்போ உனக்கு அந்த தாலி பிரச்சனை இருக்கிறதுனால தானே இப்படி வந்து எங்களை தொந்தரவு பண்ணிட்டு இருக்க. இப்பவே இந்த நிமிஷமே அவளை அந்த தாலியை கழட்டி தூக்கி போட சொல்றேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே காவேரி அங்க வராங்க. இங்க பாரு காவேரி, அவன் கண்ணு முன்னாடி இப்பவே நீ அந்த தாலியை தூக்கி போடுறேன்னு சொல்றாங்க. அம்மா என்னம்மா இது, இப்ப தூக்கி போட முடியுமா முடியாதா? நீ இப்ப தூக்கி போடல நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைச்சிட்டு உங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கீங்க? காவேரியும் ஒரு மனுஷி தான், அவ மனசுல என்ன இருக்கு, எதை பத்தி அவ வருத்தப்படுறா, இதை பத்தி எல்லாம் உங்களுக்கு கவலை கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் காவேரி காவேரின்னு சொல்றீங்க. யமுனாவும் கட்டாய கல்யாணம் பண்ணிக்கிட்டா, குமரன் பணத்தை தொலைச்சாங்க, ஆனா குடும்பத்தை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அவன் ஒரு முடிவு எடுத்ததுக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்களான்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. இதை கேட்ட சாரதா என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.